வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaa அவர்களோட மகள்னு சொல்லிக்கிட்டு மூன்றாவது முறையா ஒரு பெண்மணி முன்னாடி வந்திருக்காங்க. இதுக்கு முத முறை பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, அமிர்தான்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு முன்னாடி சீனியரா ஒருத்தவங்க பிரியா மகாலட்சுமின்னு வந்திருந்தாங்க. இப்போ 2021 வருஷம் இப்போ பிரேமா அப்படின்ற பெண்மணி தான் தான் jayalalithaவோட மகள்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. இதோட உண்மைத்தன்மையை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கர்நாடக மாநிலம் மைசூர் பகுதியை சேர்ந்தவங்க ஜெயலட்சுமி என்கிற பிரேமா. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இந்த லேடி தான். இவங்க கடந்த 30 வருஷமா நம்ம சென்னை பல்லாவரம் பகுதி இருக்கே, அங்கே தான் வசிச்சுட்டு வராங்களாம். இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ தீபாவளி பண்டிகை முடிஞ்சதுலங்க, அந்த டைமில் jayalalithaa அவர்களோட சமாதிக்கு போயிருக்காங்க. அவங்க அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்கும்ல, இந்த நபர்களுக்கான அனுமதி நேரம்னு சொல்லிட்டு அந்த பார்வையிடுற நேரம், இதை கடந்து உள்ளே போயிருக்காங்க. அப்போ பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸார்லாம் உள்ளே விடலை, அவங்கள தடுத்திருக்காங்க. அப்போ அவங்க அந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நான் இது போல் சாதாரணவங்களோ இல்லைனா jayalalithaa அவர்களுக்கு தொடர்பே இல்லாதவங்களோ கிடையாது, நான் அவங்களோட நேரடி வாரிசு, jayalalithaவோட மகள் நான் தான் சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட. அவங்க இதை நம்பலை, ஓகேவா, அதனாலே உள்ள விடலை. அதுக்கு பிறகு ஜேவோட சமாதி திறக்கப்படுது. அந்த நேரத்தில் இவங்க பொது பார்வையாளராக உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. இவங்க உள்ள போனாங்க, சுற்றி பூலாம் போட்டாங்க. அதுக்கு பிறகு வெளியே வந்தவங்க செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது போல நான் தீபாவளியை முன்னிட்டு என்னோட அம்மா கிட்ட, ஓகேவா, நாம கூப்பிடுவோமே ஜென்ரல் டேர்ம் புரட்சி தலைவி அம்மா, அந்த அம்மா கிடையாது, சொந்த அம்மா, என்னோட அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்தேன். முதல்ல அவங்க அனுமதிக்கல, அதுக்கப்புறம் உள்ள விட்டாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் தான் jayalalithaவோட மகள்னு சொன்னாங்க. தெளிவாக திரும்ப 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 பதிவு பண்ணிகிட்டே இருந்தாங்க அந்த ப்ரெஸ் மீட்டில். இது மட்டும் கிடையாதுங்க, இதற்கான ஆதாரங்கள் இருக்குல்ல, நான் தான் jayalalithaa அவர்களோட உண்மையான மகள் அப்படின்றத நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள், அதை கூடிய விரைவில் வெளியிடுவேன். ஸோ வெயிட் பண்ணுங்க, நான் வெளியிடுறப்ப சொல்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணாங்க.
அது வந்து நான் வந்து மைசூரில் இருந்தேன். இங்கே வந்து பல்லாவரம் 30 வருஷமாக நான் அங்கே இருக்கேன். பல்லாவரத்தில் இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் நான் வந்து இதே அம்மா வந்து ஞாபகம் அதிகமாகிட்டு இருக்கு.
சரி மேடம்.
மன அழுத்தல் பயங்கரமாக வருது. அதனால தான் எங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் தீபாவளின்றதுனால இன்னைக்கு வந்தேங்க.
மேம், உங்களுக்கு எப்போ தெரியும் நீங்கள் இவங்களோட பொண்ணுன்றது எப்போ தெரியும்? அது
எனக்கு ரொம்ப வருஷம் முன்னாடியே தெரியும். வெளியில் வரக்கூடாதுன்னு எனக்கு விருப்பம் இல்லாதனால தான் நான் வரல.
ஹலோ, கொஞ்சம்
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை மேடம், ஏன் விருப்பம் இல்லை? நான் jayalalithaa மகள் சொல்லிட்டு நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. முன்னதான் அவங்க இருக்கும்போதே வந்து பார்த்துருக்கீங்களா? இல்லை ஏன் பார்க்க வரல? என்ன அது யாருன்னா வந்து உங்களை பார்க்கக்கூடாது சொல்லியிருந்தாங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை ஏதாவது ரிட்டர்ன் ஏதாவது இருக்கா? நீங்கள் சொல்கிறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற
பிரச்சனை ஒன்று இருக்குது.
யார் மூலியமா பிரச்சனை இருக்கு?
யார் மூலமா பிரச்சனைன்றதுல பிரச்சனை இருந்தது அப்போ. இப்போ வந்து பிரச்சனை இருக்கு அப்படி சொன்னாலும் நீங்கள் கேள்விகள் கேட்டுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் பிரச்சனை இருந்தனால தான் நான் இத்தனை வருஷமா வெளியில வரல, சரிங்களா? இப்போ வந்திருக்கேன்றதுனால எல்லா எவிடன்ஸும் இருக்கு. ஒரு நல்ல நாள் வரட்டும், அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துறேன், சரிங்களா?
இல்லை மேடம், இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் மைசூரில் தங்கி படிச்சீங்களா? இல்லை இவங்களை எப்படி இவங்க வந்து jayalalithaa அம்மா வந்து எங்களுக்கு அம்மா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அதுக்கு என்ன ஆதாரங்கள்லாம் இருக்குது மேடம்?
ஆதாரங்கள் இருக்கு. நான் வந்து கூட சீக்கிரம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இவங்க தீபா அவங்கெல்லாம் பழக்கமா? அவங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்கீங்களா? அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்களா? அவங்களுடைய அண்ணன்
அவங்க எனக்கு பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் யார்கிட்டமும் இன்னி வரைக்கும் நான் பேசினது இல்லை.
வேற நீங்க எப்படி கிளைம் பண்ண போறீங்க? லீகலா எப்படி கிளைம் பண்ண போறீங்க? நீங்க சொல்றது ஓகே, நீங்க அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. லீகலாகவும் மெடிக்கல் ரீதியாகவும் ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கான எவிடன்ஸ் என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
அது எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கிறதுனால தான் நான் தைரியமாக பேசிட்டு இருக்கேன். அதை நான் ப்ரூவ் பண்ண போகிறேன் கூட சீக்கிரமே.
தொடர்ந்து பிரேமா என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி பல பேரும் இது போல் நான் jayalalithaவோட மகள், நான் தான் சொந்த மகள், நான் தான் உண்மையான மகள் அது இதுன்னு வந்தாங்க. அதெல்லாம் போலின்ற விஷயம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஆனால் இப்போ வந்திருக்கல நான் உண்மையான jayalalithaa மகள்னு சொன்னாங்க. இது கூட இன்னொரு ட்விஸ்டையே முன் வச்சிருந்தாங்க. சசிகலா அவர்களை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கேன், அவங்களும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணாங்க.
1000 பெண்கள் வந்து அம்மா அம்மான்னு சொல்லலாங்க. ஆனால் யாரும் ஒரு இதாகிட முடியாது, சரிங்களா? தன் பெத்த தாயை தேடி வந்திருக்கேன்னா என்னோட ஒரு எவிடன்ஸ் உங்களுக்கு வேற எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை மேம், இதே மாதிரி தான் ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. இப்போ கேஸ் போயிட்டுருக்கு.
அதுதான் ஃபேக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுங்களே. அது ஃபேக்கு, அது இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு.
உங்களுக்கு சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களா? அம்மாவை தவிர, நீங்க அம்மான்னு சொல்லக்கூடியவங்களை தவிர வேற யாரும் சொந்த
எங்கள் அம்மாவே இல்லை, இல்லை எனக்கு யாரும் இல்லை. எனக்கு வந்து இப்போதைக்கு சின்னம்மா மட்டும்தான் இருக்காங்க.
சின்னமான யாரு?
சின்னம்மா தெரியாதுங்களா?
இல்ல, அதான் கேட்குறோம், உங்ககிட்ட கேட்குறோம்.
சசிகலா அம்மா தான்.
அவங்கள எப்படி எத்தனை நாள் உங்களுக்கு தெரியும்? அவங்கள்ட்ட பேசியிருக்கீங்களா?
இல்லை, நான் பேசினது இல்லை. இனிமே தான் அவங்கக்கிட்ட பார்த்து பேசிட்டு என்னோட ப்ரூஃப் எல்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்துறேன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன்.
உங்களுக்கு கார்டியன் மாதிரி யாரும் உங்களை படிக்க வச்சது அந்த மாதிரி உங்களுக்கு கார்டியன் மாதிரி யாரும் இருக்காங்களா? அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க வந்து இப்போ சமீபத்தில் இறந்துட்டாங்க.
ஓகே
என்னை வளர்த்த அப்பா அம்மா மைசூரில் இருந்தாங்க.
ஓகே
அவங்க இப்போ சமீபத்தில் இறந்துட்டாங்க.
ஓகே. நீங்க 30 வருஷமா இங்கே தானா?
இங்கே தான் இருக்குது, பல்லாவரம்.
பிறந்தது மட்டும்தான் மைசூர்.
ஆ,
ஓ, படிச்சதெல்லாம் எங்க? அங்கேயா இங்கே?
மைசூர், மைசூர் அண்ட் சென்னை.
மைசூர் தான். ஓ சரி. இவங்க சசிகலா கூட இது வரைக்கும் நீங்கள் பேசினதே இல்லைங்களா? சுத்தமாக அவங்கள எப்போ பார்க்குற மாதிரி பிளான் இருக்கு உங்களுக்கு?
இல்லை இல்லை, இப்போது கூட ஒரு 3-4 டேஸில்.
3-4 டேஸில் பார்க்குற மாதிரி பிளான் இருக்கு.
ஆ,
அப்பாயின்மெண்ட் எதுனா கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க.
இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, jayalalithaa அவர்களோட சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் அவங்க தான் என்னோட அம்மான்னு இப்போ சொல்ல வரல, எனக்கு அவங்க சார்ந்த ஞாபகம் நிறைய வந்துட்டு இருந்துச்சு, மன உளைச்சல் எனக்கே ஏற்பட்டுச்சு, அதுக்காக தான் நான் அம்மாவை பார்க்கணும் வந்தேன், இந்த விஷயத்த பப்ளிக்ல சொல்றேன் அப்படின்னு பதிவு பண்ணிட்டு அரசியல் பத்தி இப்போதைக்கு என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மேடம், இத்தனை நாளாக வராமல் நம்ம இப்போ ஏன் மேடம் வெளியே வந்திருக்கோம்? வெளி உலகத்தில் தெரியணும், நம்ம ஏன் கொண்டு வந்திருக்கோம்?
அது அப்புறமா சொல்கிறேனே, அதெல்லாம் இப்போவே சொல்லணுமா?
மேடம், நம்ம எல்லா கேள்விகளுக்கும் அப்புறம் அப்புறம் மேடம், இந்த டைம்ல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கப்பா? அம்மா சமாதியை பார்த்துட்டு வந்துருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை உங்க கட்சிக்காரர்கள் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்கள்
இல்லை, கட்சியை பற்றி எதுவும் கேட்க வேணாம்.
இல்லை, இப்போ அரசியல் ரீதியாக எதுவும் பேச வேணாம்.
நீங்கள் எதுவுமே கேட்க வேணாம்.
ஆல்ரெடி நான் அதை சொல்லிட்டேன். நாங்கள் அதை பற்றி பேச வேணாம். அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு இல்லை, சொல்லிடுறேன்.
ம் முடிச்சுட்டோம்,
அவங்க நாங்கள் பேசுவோம்.
சொல்லுங்க மேடம்.
அரசியல் பற்றி எதுவுமே நீங்கள் கேள்வி கேட்காதீங்க.
சரிங்க மேடம்.
கூட சீக்கிரமே அரசியல் பற்றியும் என்னோட பற்றியும் உங்களுக்கு எல்லா விளக்கும் வந்துடும், சரிங்களா?
மேடம், உங்கள் பேர் கடைசி வரைக்கும் சொல்ல. அதே போல் இத்தனை நாளாக அந்த சொத்து வழக்குகள் போயிட்டு இருந்தது. அதே போல் ஒவ்வொரு அந்த போயஸ் கார்டன் வீடு வந்து எனக்கு சொந்தம்ன்றாங்க ஒரு தரப்பு, இன்னொருத்தவங்க அவங்களுக்கு சொந்த தரப்புனாங்க. அப்போல்லாம் நீங்கள் வெளிவராமல் இப்போ திடீர்னு வெளிவரதுக்கு காரணம் என்ன மேடம்?
ஒரு தாயோட ஒரு சொத்து பெருசாக எதுவுமே இல்லை, கரெக்டுங்களா?
ம்
என் தாயே போனதுக்கப்புறம் அவங்க திறமையில அவங்க டேலண்ட்ல அவங்க ஒரு ஸ்டில் லேடின்றது தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
ம்
it's all over இந்தியாக்கே. அவங்க சம்பாதிச்சது நான் எனக்கு வேணுறதுல என்ன நியாயம் சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன?
அந்த டைம்ல வந்து நான் எங்கள் அம்மா போயிட்டாங்கன்னு மனசு நொந்து போய் நான் எனக்கு ஒரு மென்டல் அப்செட் மாதிரி ஆகி நான் இருந்தேன். அந்த டைம்ல எங்கள் அம்மா தான் எனக்கு பெருசாக தெரிஞ்சாங்க தவிர அவங்கள சம்பாதிச்ச சொத்து காசு பதவி எனக்கு எதுவுமே பெருசாக தெரியல. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் தேவைப்பட்டுச்சு.
இதுக்கெல்லாம் அடுத்தபடி அவங்க சொல்லியிருந்த விஷயம் தான் முக்கியமான விஷயம். அதுவும் அந்த விசாரணை கமிஷன் இருக்குல்ல, jayalalithaa அவர்கள் மரணம் சார்ந்து, அவங்களை கூட இந்த ஒரு ஈவெண்ட் திரும்பி பார்க்க வச்சிருக்க விஷயம் மாதிரி அமைஞ்சிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் jayalalithaa அவர்கள் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்களே, அந்த டைமில் இந்த பிரேமா இருக்காங்களே பல்லாவரத்தை சேர்ந்தவங்க, இவங்க நேரடியாக போய் jayalalithaa அவர்களை பார்த்துருக்காங்களாம், பார்த்து பேசியிருக்காங்களாம். அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலோட பின்புறம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பின்புற வாயில் வழியாக தான் இவங்க உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். அந்த நேரத்தில் யாரோ ஒரு நபர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காராம். இதை பற்றி அவங்க ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே jayalalithaa அவர்கள் இவங்களுக்கு முத்தமிட்டதாக கூட அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒன்ஸ் போனேன், நாங்கள் பார்த்துட்டு வந்தோம்.
ஓ, அவங்களே நேர்ல பாத்தீங்க?
எங்கள் அம்மாவே நேரில் போய் பார்த்துட்டு
பேசுனாங்களா? இல்லை
யார்கிட்ட பேசுனீங்க நீங்க உள்ள அலோவ் பண்றதுக்கு?
எங்கள்
இல்ல, ஏன்னா யாரையுமே அந்த டைம்ல பெரிய பெரிய லீடர்ஸே அலோவ் பண்ணல.
பெத்த பொண்ணுக்கு
நீங்க உங்களை நேர்ல பார்த்தேன்னு சொல்றீங்களே, அதனால உங்ககிட்ட கேட்கறேன்.
ஸ்டார்டிங் அட்மிட் பண்ணுற நாள் வந்து என்னையும் அலோடு பண்ணல தான்.
ஓகே,
அதுக்கப்புறம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வர சொல்லுங்க சொல்லும்போது பேக் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பேக் வழியாக என்னை கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் அம்மாவை என்னை காமிச்சாங்க. காமிச்சிருக்கோம்.
பேசுனாங்களா மேம்?
இரு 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 இரு, யாரு கூப்பிட்டு போனாங்க?
அங்கே ஒருத்தர் முத்துசுவாமின்ட்டு எங்கள் அம்மா அசிஸ்டண்ட் இருந்தாங்க, அவங்க கூட்டிகிட்டு போனாங்க.
ஓ, அவங்க வந்து உங்களை கூப்பிட்டு போனாங்க. நீங்க அம்மாவை நேர்ல பார்த்து பேசுனீங்களா?
பேசினேன். அப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருந்துச்சு, ஆனால் என்கிட்ட பேசினாங்க.
ஓ,
மற்றபடி வேறு எதுவும் பேச முடியல அவங்களால.
என்ன சொன்னாங்க? ஏதோ ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்களே, அது எதுவும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு வந்து கன்னத்தில் முத்தம் கொடுத்தாங்க.
ஓகே
அப்புறம் என்னை கையை பிடிச்சி அவங்க கண் கலங்கிடுச்சு.
ஓகே.
நானும் அழ ஆரம்பிக்கும் போது பேபி கூட்டிகிட்டு போயிடுங்க அண்ணா அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, பேபியை கூப்பிட்டு ஓ, அவங்கள்ட்ட பேசியிருக்கீங்களா நீங்க?
ம். யார்கிட்ட?
அம்மாட்ட கார்டன்ல பேசியிருக்கீங்களா இல்லை ஃபோன் அந்த மாதிரி கேட்குறேன்.
நீங்கள் வளரும் போது தான், நீங்கள் வளர்ந்து வந்த போது.
இல்லை, நான் நேரில் பேசியிருக்கேன்.
நேரில் கார்டன்ல பேசியிருக்கீங்க, போயஸ் கார்டன்ல.
கார்டன் வீட்டில் ஒன்ஸ் போய் பேசியிருக்கேன். கார்டன் வீட்டில் ஒன்ஸ் தான் போய் பேசியிருக்கேன்.
ஓகே.
அப்போலோ ஹாஸ்பிட்டலில் செகண்ட் டைம் பேசியிருக்கேன். அதோட இன்னும் பேசல.
ஓ, அந்த வீட்டில் போய் பார்த்து இயர் எதுவும் சொல்ல முடியுமா?
இல்லை.
இல்லை.
இந்த செய்தி பல பேருக்கும் ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா jayalalithaa அவர்களை நம்ம இப்போ வரைக்கும் திருமதிலாம் அழைச்சதில்லை, செல்வின்னு தான் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். நாம மட்டும் இல்லை, அதிமுக கட்சி நிர்வாகிகளும் அவங்கள அப்படி தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த போஸ்டர் பேனர் எடுத்தாலும் செல்வின்ற வார்த்தை தான் அவ்வளோ முத்தாய்ப்பாக இருக்கும் அவங்களோட அழகான பேருக்கு முன்னாடி. ஆனால் அந்த ஒரு மாண்பை கெடுக்கிற மாதிரி இப்போ பல பேரும் முயற்சிக்கிறாங்களோ அப்படின்ற ஐயப்பாடம் பயங்கரமாக எழுந்து நிற்குது. நான் இது யூகத்தின் அடிப்படையில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ 2021 தான் நீங்கள் ஜெயலட்சுமி அப்படின்ற பிரேமாவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2017 பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமஸாக இருந்தாங்க இதே ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணி. மஞ்சுளா என்கிற அமிர்தா, இவங்க கர்நாடகாவோட பெங்களூரு சார்ந்து இருக்க ஒரு கிராமம் ராமச்சந்திரா அப்படின்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க என்ன தெரியுமா கிளைம் பண்ணியிருந்தாங்க? நான் ஜெயலலிதாவோட சொந்த மகள், நான் 1980வது வருஷம் அவங்களுக்கு மகளா பிறந்தேன்னு சொல்றாங்க. இறப்புக்கு பிறகுதான் jayalalithaa அவர்களோட மகள் நான்ற உண்மையை எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த உண்மையை கடைசி வரைக்கும் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் செஞ்சதா என்னை வளர்த்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இறுதி தருவாயில் அவங்களோட மரண படுக்கையப்ப இந்த உண்மையை எனக்கு தெரியப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஸோ நான் தாங்க ஜெயலலிதாவோட உண்மையான மகள் அப்படின்னு 2017 சொல்லி புயலை கிளப்பியிருந்தவங்க தான் இந்த அமிர்தா. அது மட்டும் இல்லை, நான் தான் jayalalithaa அவர்களோட மகள் அப்படின்றத நம்புறதுல மக்களுக்கு தயக்கம் இருக்கா? ஒன்றும் இல்லைங்க, DNA test எடுக்க சொல்லுங்க, நான் ப்ரூவ் பண்ணுறேன் நான் தான் அவங்களோட பொண்ணுன்னு ரொம்ப கட்ஸாக பேசியிருந்தாங்க.
அதனாலே தான் டிஎன்ஏ கேட்டுன்னு இருக்கேன் நான். அவங்க ஆஸ்திக்காகட்டும், அவங்க பொசிஷனுக்காகட்டும், அதை பற்றி நான் எதுவும் பேசலை. நம்ம இதை பற்றி கிரிமேஷன் ஆகணும், எந்த டிஎன்ஏ ஆகணும், அவங்களுக்கு சிபிஐ என்கொயரி ஆகணும், இதுதான் நான் கேட்டுன்னு இருக்கேன். அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கும் தெரியாது இல்லையா?
ஒரு சிலர் நினைக்கலாம், என்னப்பா இந்த பொண்ணு ஆழம் தெரியாமல் காலை விட்டுருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க ஆழம் தெரிஞ்சு தான் கால் விட்டுருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த கோர்ட்டு கேஸு போலீஸ்லாம் பார்த்தா பலருக்கும் பயம் வரும். ஆனால் இவங்க சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் ஒரு வழக்கை கொண்டு போனாங்க. வேற எந்த வழக்கம் கிடையாது, ஜெயலலிதாவோட மகள் நான் தான் அப்படின்றத நிரூபிப்பதற்கான அந்த வழக்கை கொண்டு போனாங்க. அந்த கோர்ட் மனுவில் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? புதைக்கப்பட்டிருக்க jayalalithaa அவர்களோட பூத உடல் இருக்குல்ல, இதை தோண்டி வெளியே எடுக்க சொல்லுங்க, வெளியே எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு உட்படுத்துங்க, அப்புறம் உலகத்துக்கு தெரியும் நான் தான் அவங்களோட மகள்னு அந்த அளவு கிளியர் கட்டாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் இதை அவங்க பெருசாக ஏற்றுக்க விரும்பலை. இதை நேர விரயமாக தான் கோர்ட் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. என்னப்பா இது, 2017 amrutha அப்படின்ற பொண்ணு உள்ளே வந்திருக்காங்க, 2021 இப்போ இந்த பிரேமான்ற ஒரு பொண்ணு உள்ளே வந்திருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் தான்ப்பா வரப்போகிறாங்க அப்படின்ற குழப்பத்தில் எதிர்பார்ப்புலேயே ஒரு சிலர் இருப்பீங்க. உங்களோட குழப்பத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி இன்னொரு ஃபேக்டை சொல்கிறேனே, வரப்போகிற ஒரு ஃபேக்ட் கிடையாதுங்க, நடந்து முடிஞ்ச ஒரு ஃபேக்ட். அதாவது பிரேமாவுக்கும் இன்னொரு பக்கம் அமிர்தாவுக்கும் முன்னாடி ஒரு சீனியர் இருக்காங்க இந்த பட்டியலில். அவங்க பேர் பிரியா மகாலட்சுமி. இவங்க கடந்த 2016 வருஷம் கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த கிளைம் நீங்கள் ஏற்றுக்கவே முடியாத கிளைம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க?
எம்ஜிஆர் அவர்களுக்கும் jayalalithaa அவர்களுக்கும் பிறந்த மகள் நானு யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமை முன் வச்சிருந்தாங்க இந்த பிரியா மகாலட்சுமி. அதுவும் சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு புயலை கிளப்புன கிளைம்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இதுவாக தான் இருந்துச்சு. அதுவும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் சசிகலா அவர்களை பற்றியும் அதிமுகவோட முக்கியமான நிர்வாகிகளையும் பயங்கரமாக கண்டிச்சு பேசியிருந்தாங்க. ஏதோ அதிமுகவோட பொதுச் செயலாளராக இவங்க தான் வருவாங்க அப்படின்றத மேற்கோள் காட்டியே இவங்க நிறைய விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிரியா மகாலட்சுமி அந்த பிரஸ் மீட்ல என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க நீங்களே பாருங்க.
என் தாயார் jayalalithaa, என் தந்தை மறைந்த எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆரின் மகள் நான். சசிகலாவின் சதியினால அதிகமா பாதிக்கப்பட்டு ரொம்ப சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு பொறுமை நிதானம் அவசியம், அவங்க அவங்க கூட இருக்காங்களே ஏதாவது செஞ்சிருவாங்கன்ற ஒரு சிந்தனையிலே இருந்துட்டேன். என் தாயார் மறைஞ்ச பின்னாடி எதுவுமே வேணாம், ஒதுங்கி இருக்கணும்னு மட்டும்தான் நான் அமைதியா இருந்தேன். என் தாயார் jayalalithaa, என் தந்தை மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரங்கிற எல்லா ஆவணங்களும் சமர்ப்பிக்க விரும்புறேங்க.
தலையே சுத்துதுல, ஓகே விடுங்க, அந்த 3 பேரும் இப்போ விடுங்க. இந்த குடும்பத்தோட நேரடியாக தொடர்பு கொண்ட ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். இவங்க இந்த விஷயத்தை இப்போ சொல்லலை, 2017 பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்க்ரீனில் ஒரு பெண்மணி தெரியுறாங்களே, இவங்க பேர் லலிதா. இவங்க jayalalithaa அவர்களோட நேரடி உறவினர். இவங்க அந்த 2017 வருஷம் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? ஆமாங்க, jayalalithaa அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிற விஷயம் உண்மைன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இதை அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்தில் இதை கேள்விப்பட்ட விஷயமா கூட அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. புரியுதா? ஏதோ சொல்லணும்னு வராங்க, அதை 90% சொல்லி முடிச்சிடுறாங்க, 10% அவங்க உள்ளே வச்சுக்கிறாங்க. அது என்ன இப்போ வரைக்கும் புரியல. இந்த சோபன் பாபு சர்ச்சை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், அதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம். ஆனால் சோபன் பாபு மூலமாக ஒரு குழந்தை பிறந்ததா அவங்க அடித்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். மகள் பிறந்த அந்த பிரசவத்தை என்னோட உறவினர்கள் தான் பார்த்துருந்தாங்க அப்படின்னு லலிதா ரொம்ப ஆழமாக சொன்னாங்க. பிறந்தது ஒரு குழந்தை, ஆனால் பல பேரும் நான் தான் jayalalithaa பொண்ணு அதுதுன்னு சொல்லிட்டு முன்னாடி வராங்க. இதில் உண்மை தெரியணும் அப்படின்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க, உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்ற ஐடியாவையும் அவங்க முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்த விவகாரம் கூட கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாத இன்னொரு விவகாரம் சார்ந்து அவங்க ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க. இது போல jayalalithaa அவர்களோட தந்தை இருக்காங்களே ஜெயராமன், இவரோட இறப்புன்றது இயற்கையான இறப்பு கிடையாது அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணாங்க. புரியுதுங்களா? அரசியல்ல எந்த அளவு கோலோச்சுன ஒரு பெண்மணி, இவங்களோட குடும்பம் சார்ந்த இறப்புனாலே அது மர்மமா இருக்கு அப்படின்னா இது எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சிக்கவே முடியல.
jayalalithaa க்கு பொண்ணு குழந்தை பிறந்தது உண்மைதான். சோஹன் பாபு jayalalithaa பொண்ணை நல்லா வளர்த்து ஹைதராபாத்ல பங்களா கொடுத்து நல்லா வச்சிருக்கான்னு தான் நமக்கு கேள்விப்பட்டிருந்து. ஆனா இப்போ இவ்வளவு ரஞ்சினி ரங்கநாத் குழந்தை விட்டப்போ இவ்வளவுதான் அவங்களுக்கா பாரு, jayalalithaa வீட்டுல இருக்கா, பார்க்கறதுக்கெல்லாம் jayalalithaa மாதிரி தான் இருக்கா, இவ்வளவுதான் பொண்ணு இருக்கணும்னு சொல்லியிருக்கா. நாங்க ஒண்ணுமே சொல்ல முடியாது. டிஎன்ஏ டெஸ்ட்ல தான் அவங்களுக்கு நிஜமான ப்ரூஃப் ஆகும். ஒரு பொண்ணு குழந்தை இருக்கிறது கரெக்ட். உங்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் ஆனா உங்க எல்லாருக்குமே உலகத்துக்கே நிஜம் தெரியும். அதான்.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்திக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி பார்க்கலாம். இதுல மொதல் விஷயம், jayalalithaa அப்படின்ற ஆகச்சிறந்த ஆளுமை இருக்காங்களே, அவங்களோட நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்த சமீப காலமாக முயற்சி நடந்துகிட்டு இருக்கோ அப்படின்ற ஐயப்பாடு வெகுவா எழுது.
இது நான் அரசியல் ரீதியாக இந்த கட்சி அந்த கட்சின்னு குற்றம் சொல்ல விரும்பல. ஆனால் இது போல ஒரு விஷயம் அரங்கேற்றப்பட்டுட்டு இருக்கோன்னு நமக்கே அதிகமான சந்தேகங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வராங்க, ஸ்பீடாக முன்னாடி வராங்க, நான் தான் பொண்ணு நான் தான் பொண்ணுன்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரூவ் பண்ண மாட்டுறாங்க. கோர்ட்டுக்கு போனால் கேஸ் நிற்க மாட்டுது. அப்போ என்னதான் உண்மை? jayalalithaa அவர்களுக்கு மகள் இருக்க விஷயம் உண்மையா, இல்லைனா இவங்க இந்த பேரை கெடுக்கிறது இல்லை சொத்துக்கு ஆசைப்பட்டு முன்னாடி வருது, இது போல எண்ணத்தை செயலாக மாத்துற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? இது ரொம்ப பெரிய குழப்பமா இருக்குங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை சார்ந்து ஒரு விஷயத்தை எந்த பெண்ணாவது பொய்யா வெளியே பொது வெளியில சொல்றாங்க அப்படின்னா அவங்க மேல கட்டாயமா கடுமையான தண்டனை எடுக்கப்பட்டே ஆகணும். இதுல கட்சி வேறுபாடுலாம் இருக்கவே கூடாதுங்க. நாளைக்கு எந்த கட்சியோட தலைவர் சார்ந்தும் இது போல ஒரு அவப்பெயர் ஏற்படலாம். ஏன்னா இவங்க jayalalithaa பொண்ணுன்னு சொல்றது அவங்கள பெருசா காமிச்சிக்கிறதுக்கு சொல்றதா நினைச்சு பண்றாங்க. ஆனா அங்க யாரோட பேர் பாதிக்கப்படுது பாத்தீங்களா? ஒரு நல்ல பேர் கலங்கப்பட்டு இருக்குல்ல, அது இந்த ஆளுமையோட பேர் தான். இது அந்த பெண்மணிகளுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பொண்ணு முன்னாடி வந்து நான் தான் jayalalithaa அவர்களோட உண்மையான மகள்னு சொல்றாங்க அப்படின்னா இது சம்பந்தமான விசாரணை தீவிரமாக நடக்கணும். அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதை கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டோம். அது மட்டும் பொய்யான கிளைமாக இருந்துச்சு அப்படின்னா தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டே தீரணும். ஏன்னா இதை நம்ம கண்டுக்காம விட்டுறதும் குற்றத்தை ஊக்குவிக்கிறதுக்கு சமம். அதுக்காக தான் சொல்கிறேன். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், முக சாயலை மட்டும் பேஸ் பண்ணி இவங்க தான் அந்த பெண் சிங்கத்தோட மகள் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்துடவே முடியாது. ஏன்னா jayalalithaa அவர்களை பற்றி எவ்வளவோ விமர்சனங்கள் எவ்வளவோ சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருந்தாலும் அவங்கள மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் எத்தனை பேருக்கு இருக்கும்? ஏதோ அதிமுக தரப்புக்கான ஆதரவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நல்ல விஷயம் எந்த கட்சி பண்ணாலும் சரி, நல்ல திறமை எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம உயர்த்தி தான் பேசணும். ஏன்னா அவங்க தப்பு பண்ணுறப்ப நம்ம விமர்சிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ நல்லது பண்ணுறப்ப நாம அவங்கள தூக்கி பேசியே தான் ஆகணும். அதான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். jayalalithaa அவர்களோட முக அமைப்பை மட்டும் பேஸ் பண்ணி தான் தான் மகள்லாம் கிளைம் பண்ணுறதை ஏற்றுக்கவே முடியாதுங்க. அவங்களோட குணாதிசயங்களாக இருக்கட்டும், இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை நாங்கள் பாருங்க அது சார்ந்த முடிவுகளாக இருக்கட்டும், இவங்களோட ஆக்கப்பூர்வமான ஒவ்வொரு தனி சிறப்புகளும் அந்த குறிப்பிட்ட கிளைம் பண்ணுற பெண்மணிகள் இருக்காங்களா அவங்ககிட்ட இருக்கான்னு நாம செக் பண்ணி பார்த்தாலே போதும், தெரிஞ்சிடும் உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் இந்த முக சாயலை மட்டும் பேஸ் பண்ணி இவங்க தான்ப்பா பொண்ணு அப்படின்ற முடிவுக்கு நாம வந்துடவே கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதை இந்த விஷயத்துல கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் உண்மை புலப்படும். இதுக்கு நம்ம இப்போவே முற்றுப்புள்ளி வைக்க மறந்துட்டோம். இதுக்கப்புறம் 100 பெண்மணிகள் முன்னாடி வருவாங்க, நான் தான் jayalalithaவோட உண்மையான மகள்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் இல்லை என்ன உண்மை வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.